Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM PROPERTY அன்புடன் அழைக்கிறது. இதாங்க இந்த தார் ரோடு. தார் ரோடு சும்மா ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க. தார் ரோட்லேருந்து மண் ரோடு வந்து கட் ஆகுதுங்க. இந்த மண் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம், ஒரு 1/4 கிலோமீட்டரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது தேவையில்லாட்டி அவங்களுக்கு யூஸ் ஆகிக்கிட்டும். கன்டினியூஸாக அந்த சேனல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வேண்டும் உங்களுக்கு புரியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கருங்க. இது வந்து ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வத்தலக்குண்டிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டருங்க, உசிலம்பட்டியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர், ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். இந்த 3 ஊரும் பக்கங்க. அது போக விரிவீடு உங்களுக்கு தெரியும், விரிவீட்டிலேருந்து ரொம்ப பக்கங்க. இந்த 4 ஊரும் பக்கத்தில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப பக்கத்தில் மீன்ஸ் என்னென்னா இந்த 4 ஊருமே ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க இங்கே தாங்க வந்து லொக்கேட்டாக இருக்குது. இது ஒரு மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிறதுனால விவசாயத்துக்கு நல்ல உங்களுக்கு அருமையான பூமிங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தென்னை, மொச்சை, அவரை, தேக்கு, முருங்கை, மாமரம், சப்போட்டா, கடலை, மக்காச்சோளம் இதில் எல்லாமே நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாங்க இதில் நீங்கள். சரிங்களா? சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அப்படியே மலைக்கு அடிவாரத்தில் அப்படியே ஜம்முன்னு இருக்குங்க அந்த ப்ராப்பர்ட்டி. நல்லா ஒரு செம்மண் பூமினால் விவசாயத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து கிணறு, சர்வீஸு, போர் எதுவுமே இல்லை தாங்க. இல்லை எம்டி தான், நம்ம தான் வாங்கி ரெடி பண்ணிக்கிறணும். இல்லை ரெண்டே விஷயம், நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை பூரா நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் கொடுக்கும். இதை வாங்கி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினீங்கன்னா இதை வாங்கி அப்படியே நீங்கள் ஃபென்சிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மலைக்கு அடிவாரத்தில் அப்படியே காற்று ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குங்க. நல்லா ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம், நல்லா அருமையாக இருக்குங்க காற்று. விவசாயத்துக்கு சூப்பர் பூமி. இல்லை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க, 10 லட்சம் தான். இது உங்களுக்கு தீபாவளி ஆஃபரில் உங்களுக்கு நாங்கள் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறோங்க. 10 லட்சம் தான் ஒரு ஏக்கரு. நேராக உட்காந்து பேசினோம்னா இன்னொரு 5-10 குறைக்கலாம். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, வெளிநாட்டிலேயோ வெளி ஸ்டேட்லேயோ உள்ளூர்லேயோ எப்படியோ சம்திங் இப்படி கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறீங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதை எடுத்த வீடியோ தாங்க அது. நல்லா விவசாயத்துக்கு சூப்பர் பூமி. அதேமாதிரி வாட்டர் சோர்ஸும் நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த தார் ரோடு பார்த்தீங்களா, தார் ரோடு ஜம்முன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இடம் வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு, நேராக உட்காந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேராக வந்து உங்களை வச்சு உட்காந்து சிட்டிங் உட்கார வச்சு முடிச்சு விட்றேங்க. டாக்குமெண்ட்லேருந்து எந்த இஷ்யூமே இல்லை, டாக்குமெண்ட்லாம் க்ளியராக இருக்குது, செக் பண்ணியாச்சு.
இடமும் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு சுத்தம் பண்ணுற வேலை இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்படியே வாங்கி ஃபென்சிங் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் மறுபடியும் சொல்கிறேன். உசிலம்பட்டிலேருந்து 20 கிலோமீட்ரு, ஆண்டிப்பட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருங்க. இதனுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருதுங்க. 200 இல்லை 250 அடிக்குள்ளே வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, எடா ஒரு 10 ரூபாக்குள்ளே எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கிடைக்குமா கிடைக்காதுன்னு எவ்வளவோ பேர் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லோ பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு இது உங்களுக்கு பிடிக்கும். 10 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க ஏக்கரு. இது தீபாவளி ஆஃபருங்க உங்களுக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களை கூப்பிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சி போச்சு நேராக சிட்டிங்கில் உட்காந்து பேசிக்கலாங்க. ரேட்டு உட்காந்து நம்ம பேசி முடிச்சுக்கலாம். சரிங்களா? இது செம்மண் பூமியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகாது. சரிங்களா? நம்ம பக்கத்தில் கிணறுலாம் இருக்குது, நாங்களாம் போய் செக் பண்ணி பார்த்துட்டோம். வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கு. போர் போட்டாலுமே நல்லா தண்ணி 30 அடியில் இப்போ தண்ணி வந்துடுது. பக்கத்தில் போய் செக் பண்ணால். அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு நீங்கள் ஒரு செட்டில் ஆகிக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இப்படி லேண்டை வாங்கி ஏக்கர் 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 5 ஏக்கர் வாங்கி பிளாக் பண்ணி நீங்கள் ஃபென்சிங் பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் வரும்போது இதை ஏதோ விவசாயமோ ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் நீங்கள். இல்லை லோக்கலில் இருக்கிறவங்க, நான் லோக்கலில் ஏதாவது விவசாயம் பண்ண விரும்ப நினச்சிங்கன்னா இந்த லோ பட்ஜெட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் பொறுத்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நல்லா எந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் நல்லா விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் பேஸ்லேருந்து ஒரு மண் ரோடு கொஞ்சம் தூரம் போகணுங்க. ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் போகணும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து நல்ல மலைக்கு ஹில்ஸ் அடிவாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயத்துக்கு நல்ல பூமிங்க. வேணுங்கிறவங்க என் நம்பர் கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி காமிக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா நேராக உட்காந்து பேசிக்கலாம். Okay friends, thank you. Bye.